Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் சைடு ஜாயின் பண்ணுறோம்ல, அதில் வர்ற ஒரு மிஸ்டேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சிலருக்கு வந்து ப்ளவுஸு சைடு ஜாயின் பண்ணும்போது அளவெடுத்து தையல் போடும்போது என்ன ஆகும்னா, சிலருக்கு இந்த மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக வர்றது தான் கரெக்டான அளவு நமக்கு. ஸ்ட்ரைட்டாக வராமல் இந்த மாதிரி கொஞ்சம் உள் பக்கமாக தள்ளி இப்படி வளைவாவோ அல்லது இந்த மாதிரி வெளிப்பக்கம் தள்ளி இப்படி வளைவாவோ வந்துச்சு அப்படின்னா அதுவும் கரெக்டான அளவு கிடையாது. இந்த பிரச்சனை வந்து ஏன் வருது அப்படின்னா, இப்போது இந்த உள் பக்கமாக வளைஞ்சு வருதுன்னா அது ஏன் வருதுன்னா, ஆம்கோல் உயரம் வந்து நம்ம அதிகமாக வச்சு கட் பண்ணியிருந்திருப்போம். 5 வைக்க வேண்டியவங்களுக்கு 5.5யோ 6ஓ வச்சோம்னா இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது கிராஸாக உள்பக்கமாக வரும். அதே வந்து 5 வைக்க வேண்டியவங்களுக்கு 4.5 அந்த மாதிரி கம்மி பண்ணி வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வளைவாக வந்து இந்த மாதிரி வரும். இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு அது மாதிரி வரக்கூடாது. உள்பக்கம் தள்ளி வரக்கூடாது, வெளிப்பக்கம் தள்ளி வரக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். அதுதான் கரெக்டான அளவு. இப்போ உங்களுக்கு உள்பக்கம் தள்ளி வந்துச்சு அப்படின்னா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, நமக்கு முன்னாடி பக்கம் செஸ்ட் பக்கம், அதாவது இப்போ இந்த இடத்துல இந்த இடம் வந்து இழுக்கும். உள்பக்கம் தள்ளி வரும்போது இந்த இடம் பத்தாமல் இந்த இடத்துல ஒரு கோடு விழும். அதே வந்து வெளிப்பக்கம் இந்த மாதிரி வெளிப்பக்கம் பெண்டாகி வர்ற மாதிரி தைச்சிருந்தோம் அப்படின்னா அதில் என்ன ப்ராப்ளம் வரும்னா, இந்த ஆம்கோல் கிட்ட இந்த இடத்துக்கிட்ட நிறைய துணி எக்ஸ்ட்ரா இருக்கும். எக்ஸ்ட்ரா இருந்து சுருக்கமாக வரும். அதனால இந்த வெளிப்பக்கம் வளைவாக வர்ற மாதிரி வச்சிங்கன்னா அந்த பிரச்சனை வரும். இதுதான் இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க வேண்டியது தான் கரெக்டான அளவு. Thank you.